எங்க அப்பா சங்கி கிடையாதுங்க, எங்க அப்பாவை யாரும் சங்கின்னு சொல்லாதீங்க, எங்க அப்பா சங்கிலாம் ஒண்ணு இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவருடைய மகள் ஒரு மேடையில பேசியிருந்தாங்க. அப்ப நிறைய பேருக்கு புரியல, ஏன் இந்த அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு அப்ப நிறைய பேருக்கு புரியல. பட் இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. ஏன்னா அக்கா ஒரு ஊப்பியால இருக்காங்க. அப்பவே நிறைய பேருக்கு சந்தேகம்ங்க, ரஜினிகாந்த் அவருடைய ரியல் லைஃப் வேற மாதிரி இருக்கும், ஆனா அவர் திரைப்படங்கள்ல வேற மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசுறாரு, ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்கே, ஏன் ரஜினிகாந்த் இது மாதிரியான திரைப்படங்களை நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு அந்த ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா இப்பதான் புரியுது, அதுக்கெல்லாம் காரணம் டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் பண்ண அட்டகாசங்கள் தான். அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் பண்ண சில அட்டகாசங்களை பார்க்கலாம். அவங்க உடைத்த சில உண்மைகளையும் நாம சேர்த்தே பார்க்கலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவருடைய மகளான ஐஸ்வர்யா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு சினிமா படத்தோடைய நிகழ்ச்சியில ஒரு மேடையில எங்க அப்பா சங்கி கிடையாது, எங்க அப்பாவை எல்லாருமே சங்கின்னு சொல்றாங்க, ஆனா எங்க அப்பா சங்கி கிடையாது, எங்க அப்பாவை யாரும் சங்கின்னு சொல்லாதீங்க. சங்கினா என்னன்னு நான் விசாரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக இருப்பவர்கள் தான் சங்கின்னு சொன்னாங்க. குறிப்பிட்ட கட்சி, குறிப்பிட்ட கட்சினா பாஜக, ஓகேங்களா, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சோ எங்க அப்பா சங்கிலாம் கிடையாது அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. சுத்தி வளைச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எங்க அப்பா பாஜக ஆதரவாளர் கிடையாது, எங்க அப்பாவை சங்கின்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா பேசியிருந்தாங்க. அப்பவே நிறைய பேருக்கு புரியல, இந்த பட நிகழ்ச்சியில எதுக்கு சம்மந்தமே இல்லாம ரஜினிகாந்த் சங்கின்னு சொல்றாங்க, ரஜினிகாந்த் சங்கிலாம் கிடையாது, எங்க அப்பா சங்கிலாம் கிடையாது, எங்க அப்பாவை சங்கின்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏன் இவங்க சம்மந்தமே இல்லாம பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய பேர் கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. அது அந்த காலகட்டத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருந்தது. அதுக்கப்புறமா ரஜினிகாந்த் அவர்கள் சனாதனம்னா என்ன, இந்து மதம்னா என்ன, பிற மதங்களை தோற்றுவித்தவர்கள் அவங்க தான் இவங்க தான் நம்மளால சொல்ல முடியும், ஆனா சனாதன தர்மத்தை தோற்றுவித்தவர்கள் இவங்க தானே நம்மளால சொல்ல முடியாது, ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது, அதுதான் சனாதனம் அப்படின்ற மாதிரி சனாதனம் குறித்து நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசம் போகும்பொழுது உத்தரப்பிரதேசம் போகும்பொழுது அந்த மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அயோத்தியா ராமர் கோயிலுக்கும் அவர் போயிருந்தாரு. இது எல்லாமே தனிக்கதை, இது ஒரு பக்கமா இருக்கட்டும். இப்ப ரீசெண்டா திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு கெஸ்டா ஐஸ்வர்யா வந்திருந்தாங்க. இவங்க வந்தது மட்டும் இல்லாம அக்காக்காக நான் வருவேன், அக்கா இருக்காங்கன்னா நான் அந்த இடத்துல வந்துருவேன், அக்கானா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அந்த கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து நீங்களும் பாருங்க.
சங்கி சங்கின்றாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்புறம் நான் கேட்டேன், சங்கினா என்ன அப்படின்னு இவங்களெல்லாம் கேட்டேன். அது சும்மா அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் இதை சார்ந்தவங்களை வந்து அப்படி சொல்லுவாங்க மேம் அப்படின்னப்போ, அதான் அப்போ அப்பாவை இப்படி கூப்பிடுறாங்களே இப்படி அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன கோவம் இருந்தது. அப்போ இருந்ததை வந்து நான் வந்து ரொம்ப தெளிவா இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, அவர் சங்கி இல்லைங்க.
அப்பா அரசியலுக்கு வரேன்னு சொல்லும் போது கேம்பெயினுக்கு உங்க கூட வரேன்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க அவங்கள பார்க்க உள்ள வந்துட்டீங்க.
ஆமா, அப்புறம் கெஞ்சி தயவுசெய்து வராது.
நான் அவங்கள பார்க்க மட்டும்தான் வருவேன். ரியாஸ் சாருக்கு தெரியும், இப்பதான் பேசிட்டு இருந்தோம். நான் எங்கேயுமே போக மாட்டேன், அக்காக்குன்னா எங்க வேணா இருப்பேன்.
I'm here.
நான் எங்கேயுமே போக மாட்டேன், அக்காக்காக நான் வருவேன், இதோ நான் இப்போ இருக்கேன், இங்க இருக்கேன், அக்காக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா அக்கா சொல்லிக்கிறாங்க. இவங்க தானே இப்ப சொன்னாங்க, எங்க அப்பா சங்கி கிடையாது, எங்க அப்பா சங்கி கிடையாது, எங்க அப்பாவை யாரும் சங்கின்னு சொல்லாதீங்கன்னு இவங்க தான் சொன்னாங்க. ஆனா இவங்க இப்போ ஊப்பி மாதிரி பேசுறாங்க பாருங்களேன். அதனாலதான் இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, சோசியல் மீடியா ஆல்மோஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அப்ப புரியல இப்ப புரியுது, அப்பாவை ஏன் இவங்க சங்கி இல்லைன்னு சொன்னாங்கன்னா இவங்க ஊப்பியா இருக்காங்க இல்லையா, அதனாலதான் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பதான் புரியுது ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படங்கள் ஏன் வர வர இவ்வளவு மோசமா இருக்கு, அவர் செலக்ட் பண்ணக்கூடிய கதைகள் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு அப்படிங்கிறது இப்பதாங்க புரியுது. ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த கபாலி, காலா, வேட்டைன் மாதிரியான சில படங்கள்ல அவர் பேசக்கூடிய விஷயங்களும் ரஜினிகாந்த் அவர்கள் ரியல் லைஃப்ல பேசக்கூடிய விஷயங்களும் பயங்கர கான்ட்ராஸ்டா இருக்கும். பா ரஞ்சித் இருக்கார் இல்லையா, குப்பை திரைப்படங்களை எடுக்கக்கூடிய குப்பை இயக்குனர் பா ரஞ்சித், அவரு கபாலி படத்தை எப்படி ரஜினிகாந்த் கிட்ட அப்ரோச் பண்ணாரு அப்படிங்கறதெல்லாம் இப்பதான் நிறைய பேருக்கே தெரியுது. எப்படி தெரியுமா அப்ரோச் பண்ணாரு, எப்படி தெரியுமா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பா ரஞ்சித் அவர்களுக்கும் ஒரு கனெக்ஷன் வந்தது? சௌந்தர்யா அவர்கள், ரஜினிகாந்த் அவருடைய இன்னொரு லிட்டில் பிரின்சஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான். அவங்களாலதான் பா ரஞ்சித் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சு இந்த திரைப்படங்களை எடுத்திருக்காரு.
அபாயகரமான ஒரு அரசியலை தெரிஞ்சோ தெரியாமலோ ரஜினிகாந்த் கமிட் பண்றாருங்கிறது என்னால ஏத்துக்க முடியல. சூப்பர் ஸ்டாரை மறுபடியும் யாரோ இந்த ட்ராப்குள்ளார தள்ளுறாங்க. யாருன்னு பார்க்கும்பொழுது அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல எனக்கு அதுக்கு விடை கிடைச்சது. சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவங்க தான் கபாலி, காலா இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமானவங்க. ரஞ்சித்தை கொண்டு வந்து சூப்பர் ஸ்டார் கூட கமிட் பண்ண வச்சது அவங்க தான். அவங்களே தான் இப்போ ஞானவேலையும் கொண்டு வந்து கமிட் பண்றாங்க. எனக்கு உண்மையாகவே தெரியல சௌந்தர்யா ரஜினிகாந்தினுடைய அரசியல் புரிதல் என்ன, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய அரசியல் புரிதல் என்ன. ஏன்னா ரஜினியினுடைய அரசியல் புரிதல் என்ன நான் புரிஞ்சு வச்சுக்கிட்ட அளவுக்கு அவர் தன்னை ராமனுடைய பக்தனாக பார்க்கிறாரு. ஆனா காலா படத்துல ரஞ்சித் வந்து இவரை ராவணனாகவும் நானா பட்டேகர் ராமனாகவும் காட்டி ஹீரோவை வில்லனாக்கி வில்லனை ஹீரோவாக்குனாரு. அப்படிதான் அதனுடைய அந்த இறுதி கிளைமேக்ஸினுடைய அந்த பில்டப்பே இருக்கும். ஓகே, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ராம்லீலா நடந்துகிட்டு இருக்கும், அந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா ராமனாக இந்த பக்கம் நானா பட்டேகர் இருப்பாரு, இந்த பக்கம் ராவணனா இருந்து ராவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு பேசுறதா படம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இதுலயே ஒரு பெரிய வரலாற்று பிழை இருக்கு. ராவணனே ஒரு பிராமண மன்னன் தான். அதுல அது ஒரு தனி கதை, அதை நம்ம தனியா பேசுவோம்.
உண்மையாலே ரஜினிகாந்த் அவர்களை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. அதுலயும் ஐஸ்வர்யா அவங்க மேடையில பேசும்பொழுது ரஜினிகாந்த் அவருடைய முகத்தை பார்க்கணுமே, அவர் ஃபேஸே காட்டி கொடுக்கும் அவர் எவ்வளவு மன அழுத்தத்துல இருக்காரு, எவ்வளவு சோகமா இருக்காருன்றது. ரியலி வெரி சேட் தலைவா. இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி நம்முடைய சங்கி பிரின்ஸ் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, முத்தலாக் தடை சட்டம் வரும் முன்பு கணவன் தான் மனைவியை தலாக் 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 என சொல்லி விவாகரத்து செய்யும் நடைமுறை அதிகம் இருந்தது. இஸ்லாமிய பெண்களுக்கும் விவாகரத்து செய்யலாம் என்ற இந்த சம உரிமையை தந்தது தான் மோடியின் சமத்துவ ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது நம்முடைய மோடி அவர்கள் தான் இந்த முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கு முன்னாடி நீங்க ஜஸ்ட் போன்லயே தலாக்குன்னு சொல்லி நீங்க மெசேஜ் அனுப்பிச்சா கூட உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடும். அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இஸ்லாமிய பெண்களுக்கு இருந்தது. முத்தலாக் தடை சட்டம் வந்ததுக்கு அப்புறமா தான் இஸ்லாமிய பெண்களுடைய சப்போர்ட் பாஜகவுக்கு அதிகமா வந்தது. முக்கியமா உத்தரப்பிரதேசத்துல ஏகப்பட்ட இஸ்லாமிய பெண்கள் இந்த முத்தலாக்குனால ரொம்ப அனுபவிச்சிட்டாங்க. பாவம், உண்மையிலேயே அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. மோடிஜி அவர்கள் இது மாதிரி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இஸ்லாமிய பெண்களுடைய வாழ்க்கை கொஞ்சமாச்சும் நிம்மதியாச்சு. சங்கி பிரின்ஸ் இதை மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறமா அதை பார்த்த உடனே திமுகவை சேர்ந்த சல்மா அப்படின்றவங்களுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாம் தான் பெண்கள் நினைத்தால் குலா கொடுத்து விட்டு கணவரை விட்டு பிரியலாம் என்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டுக்கு முன் சுதந்திரம் தந்த ஒரே மார்க்கம், போய் படித்து விட்டு வாசங்கி அப்படின்ற மாதிரி சல்மா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாம் என்ற ஒரு மதம் தோன்றிய ஆயிரத்தி நானூறு வருஷமா ஆயிரத்தி ஐநூறு வருஷமா தான் இருந்திருக்கும். நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலே பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே கட்டி வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படிலாம் நீங்க பேசலாமா மேடம்? சரி, நாம இப்போ சல்மா அவர்களுக்கு கொஞ்சம் பதிலடிகளை கொடுக்கலாம். ஏன் மேடம் இப்படி நீங்க பச்சையா புழுகிறீங்க? ஆஹ் ஏன் இப்படி நீங்க கூச்சமே இல்லாம பொய்யா பேசுறீங்க? இப்படி எல்லாம் பொய் பேசும்போது உங்களுக்கு உடம்பு கூசவே கூசாதா? பெண்கள் படிக்க கூடாது, பெண்களுடைய திருமண வயது பதிமூன்று, புர்கா போடணும், ஹிஜாப் போடணும், அதுவும் கண்ணு கூட தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு விவகாரங்கள் இருக்கு. அதிலும் இந்த தலாக் முறையெல்லாம் எவ்வளவு மோசமா இருக்கும். ஒரு பெண்ணா இருந்துகிட்டு நீங்க இது மாதிரிலாம் பேசலாமா மேடம்? அதிலும் இஸ்லாத்துல ஆண்கள் நான்கு திருமணங்கள் வரைக்கும் செஞ்சுக்கலாம். ஆனா பெண்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா? இந்த தலாக் முறை எவ்வளவு மோசமானதோ அதை விட ரொம்ப ரொம்ப மோசமானது ஹலாலா முறை. தயவு செய்து இந்த ஹலாலா முறை குறித்து கொஞ்சம் தேடி படிச்சு பாருங்க, அவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கும். இதை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு ஏன் மேடம் இப்படி பச்சையா புழுகுறீங்க? இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மைன்னு ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமிய இயக்கத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் இந்த ரகுமான் விவகாரத்தை குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்களேன். பொண்டாட்டி மாற பெரும் சபைகளுக்கு அழைத்து சென்று மேடையில் படம் காட்டினால் பெண்ணுக்கு ஒரு திமிரும் பல அறிமுகமும் கிடைக்கும் போது புருஷன் பேச்சையும் கேட்க மாட்டால் அதன் பின் இதுதான் நிலை. பப்ளிக்கு வந்தால் பப்ளிக்காய் போய்விடும் வாழ்க்கை. ஏ ரஹ்மான் பானு சண்டை அப்படின்னு மாதிரி போட்டுட்டு முபாரக் அப்துல் மஜீத் அப்படின்ற ஒரு நபர் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை விட மோசமான அடிமைத்தனம் வேற எங்கேயாச்சும் இருக்குங்களா? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இதை விட மோசமா வேற எங்கேயாச்சும் இருக்குங்களா? சோழதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.